வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த வாரம் உலகமெங்கும் தீபாவளி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மக்கள் ஒருவருக்கு ஒருவர் தீபாவளி நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள்.
தினம் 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 தீபாவளி, உங்கள் திருவடிகளில் புஷ்பாஞ்சலி. தினம் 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 தீபாவளி, உங்கள் திருவடிகளில் புஷ்பாஞ்சலி.
இந்த தீபாவளி உங்களை பொறுத்தளவில் என்ன அர்த்தத்தை கொண்டுள்ளது என்ற கேள்வியை மக்களிடம் கேட்டபொழுது பல்வேறு விதமான பதில்கள் வந்தன. நல்ல உடை அணிந்து நல்ல உணவு உண்டு நண்பர்களுடன் கொண்டாடும் ஒரு நாள் என்றார்கள் சிலர். வேறு சிலரோ ராமர் 14 வருடங்களுக்கு வனவாசம் சென்று மீண்டும் திரும்பி நாட்டிற்கு வந்த தினம்தான் தீபாவளி என்றார்கள். பணப்பெட்டியை திறந்து வைத்து லட்சுமியை வரவழைக்கும் நாள்தான் என்றார்கள் சிலர். அடிப்படையில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்த நாள்தான் தீபாவளி என்றார்கள் வேறு சிலர்.
புஷ்பாஞ்சலி. தினம் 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 தீபாவளி, உங்கள் திருவடிகளில் புஷ்பாஞ்சலி. தீபாவளி தினம் தீபாவளி தீபாவளி.
எது எப்படி இருந்தாலும் நமது வாழ்விலே இந்த தீபாவளி திருநாள் என்பது என்ன மகத்துவத்தை கொண்டுள்ளது என்பதுதான் முக்கியமான விடயம். நமது இருள் துன்பம் நிறைந்த வாழ்விலே யாராவது ஞானத்தின் தீபத்தை ஏற்றி ஒளியை கொண்டு வந்தால் நமது வாழ்வின் ஒவ்வொரு நாளும் தீபாவளியாக அமைய முடியும்.
தினம் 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 தீபாவளி.
ஒரு மனிதன் எந்த ஒரு விஷயத்தை அதிகம் பயிற்சி செய்கிறானோ அதிலே அவன் தேர்ச்சி பெறுகிறான்.
தினமும் சமையல் செய்பவன் சமையல் செய்வதில் கெட்டிக்காரன் ஆகிறான். தினமும் ஒரு வாத்திய கருவியை வாசிப்பவன் அதிலே வித்வான் ஆகிறான். அதுபோல தினமும் எதற்கெடுத்தாலும் கோபப்படும் ஒருவன் மிகுந்த கோபக்காரனாக மாறுகிறான். ஆனால் தினமும் ஆனந்தமாக இருக்க பயிற்சி செய்பவன் ஆனந்தமாக இருப்பதில் கெட்டிக்காரன் ஆகிறான். இப்பொழுது அந்த தெரிவு செய்யும் பொறுப்பு நமது கையில் தான் உள்ளது. உங்கள் வாழ்வில் இன்பத்திற்கு அப்பால் உள்ள என்றுமே மாறாத ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய சாத்தியம் உள்ளது. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சியை பார்ப்போம்.
மிகப்பெரிய வித்தியாசம். ஒரு இடத்தில் தண்ணீர் பந்தல் என்று பலகையில் பெரிதாக எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அங்கே கொடுப்பதற்கு தண்ணீர் இல்லை என்றால் அதனால் என்ன பிரயோஜனம்? அங்கு தண்ணீரை பற்றி ஒருவரால் பேச முடியும். ஆனால் தாகம் உள்ளவனுக்கு தண்ணீர் கொடுக்க முடியாது. இது ஒரு பெரிய வித்தியாசம். இன்னொரு முறையில் பார்த்தால் ஒரு உணவகத்திற்கு செல்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அங்கு உணவு இருந்தால் வேறு விடயங்கள் பற்றி பேசுவதற்கோ விவாதிப்பதற்கோ அவசியமில்லை. பசியாக உள்ளவர்கள் அங்கு வந்து வாயார உண்டு மகிழலாம். பெரிதாக உணவகம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு பரிமாறுவதற்கு உணவு இல்லை என்றால் அங்கு பல விடயங்கள் பேசப்படும். ஆனால் உணவு கிடைக்காது. இங்கு விடயம் அனுபவத்தை பற்றியது. கடவுளை பற்றி உரையாடுவது இலகு. ஆனால் கடவுளை, அந்த சக்தியை, நம்முள்ளே உள்ள கடவுளை உணர வைப்பது கடினம். யாரிடம் ஞான வழிமுறை எனும் முகம் பார்க்கும் கண்ணாடி இல்லையோ அவர்கள் பெரிய பெரிய கதைகள் கூறலாம், விவாதிக்கலாம். ஆனால் அந்த உணர்வை அனுபவிக்க வைக்க முடியாது. யாரால் அதனை அனுபவிக்க வைக்க முடியுமோ அங்கு விடயம் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். கடவுள் எல்லா இடமும் நீக்கமற நிறைந்துள்ளார் என கூறுவது மிகவும் சுலபம். ஆனால் உள்ளத்திலே வீற்றிருக்கும் கடவுளை உணர வைப்பது மிகவும் எளிதான காரியமில்லை. ஆனால் மனிதனை பொறுத்தவரையில் எதுவரை அவன் அதனை அனுபவிக்கவில்லையோ அதுவரை ஒன்றுமே நிறைவாக இருக்காது. ஒரு விடயத்தை பற்றி படிப்பதால், எழுதுவதால் நாம் அதனை கொள்கை அளவில் அறிந்து கொள்ளலாம். ஆனால் அதன் மூலம் அனுபவம் ஏற்படாது. நீங்கள் சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்றால் மணிக்கணக்காக எவ்வாறு பெடலை அழுத்த வேண்டும், எவ்வாறு நேரே பார்க்க வேண்டும் என்றெல்லாம் கூற முடியும். ஆனால் நீங்கள் ஒரு சைக்கிளில் ஏறி அமர்ந்து அதனை ஓட்ட முயற்சிக்கும் வரை அது எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். சகயோ என்ற ஞானி என்ன கூறினார்?
எல்லோருடைய உள்ளத்திலும் கடவுள் உள்ளார். அவர் பலவித வடிவங்கள் எடுத்துள்ளார். அரசன், ஏழை, தாழ்த்தப்பட்டவன் என்ற பேதம் இல்லாமல் எல்லோருடைய வீட்டிலும் விளக்கு ஒரே மாதிரிதான் ஒளி வீசுகின்றது என்று கூறினார். இதனுடைய அர்த்தம் என்ன? வெளியே ஒவ்வொருவருடைய உடலும் வித்தியாசமாக உள்ளது. ஆனால் விளக்கு ஒளி வீசும் பொழுது நான் அரசனின் வீட்டில் உள்ளேன், எனவே கூடுதலாக ஒளி வீச வேண்டும். நான் ஏழையின் வீட்டில் உள்ளேன், எனவே குறைவான ஒளி கொடுக்கலாம். நான் தாழ்த்தப்பட்டவன் வீட்டில் உள்ளேன், எனவே ஒளி கொடுக்க மாட்டேன் என்று கூறுவதில்லை. புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், எல்லோருடைய உள்ளத்திலும் உள்ளவர் எல்லோருக்கும் சமமானவர். உண்மையான கோயில் எங்குள்ளது? உண்மையான கோயில் என்னுள்ளே உள்ளது, உங்களின் உள்ளே உள்ளது. இன்று நாம் ஒரு மனிதனின் முகத்தை வைத்து, உடையை வைத்து, அவனது பெயரை வைத்து அவனுக்கு மரியாதை கொடுக்கிறோம். எதுவரை விபரீதம் ஒன்றும் ஏற்படவில்லையோ அதுவரை நமது பெயர் புகழ் என்று கூறி பெருமைப்படுகிறோம். எனது பெயர் ரமேஷ், எனது பெயர் சுரேஷ் என்கிறோம். ஆனால் ஒரு பள்ளத்தில் விழும்பொழுது ரமேஷை காப்பாற்றுங்கள், சுரேஷை காப்பாற்றுங்கள் என கூறுவதில்லை, என்னை காப்பாற்றுங்கள் என்றுதான் கூறுவோம். அப்பொழுது நாம் மிகவும் பெருமை பேசிக்கொண்ட நமது பெயரை விட்டுவிடுவோம். நமது குலம் கோத்திரம் எல்லாவற்றையும் மறந்து யாராவது காப்பாற்றுங்கள் என்று கூறுவோம். இதுதான் உண்மை. ஏனெனில் மனிதன் மீது துன்பத்தின் சுமை ஏறும் பொழுது எதனை சுகம் என்று எண்ணி அதன் பின்னால் ஓடினானோ அவை எல்லாவற்றையும் விட்டுவிடுகிறான். அப்பொழுது அவனிடம் எஞ்சி உள்ளதெல்லாம் அவனும் அவனது வாழ்க்கையும் மட்டும்தான். இந்த மூச்சு வந்து போகும் வரை நீங்கள் மனிதனாக இருப்பீர்கள். மனிதன் என்ற ரீதியில் நீங்கள் பல விடயங்களை செய்யலாம். ஆனால் நீங்கள் ஒரு விடயத்தை நிச்சயம் செய்ய முடியும். அதுதான் உங்களின் உள்ளத்திலே வீற்றிருக்கும் வல்லமை பொருந்திய எல்லோருக்கும் ஒன்றாக விளங்கும் எல்லையில்லாத உண்மை பொருளை இந்த புத்தியினால் விளங்க முடியாததை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும், அனுபவம் செய்ய முடியும். என்று நீங்கள் அந்த பொருளை அனுபவம் செய்கிறீர்களோ அன்று உங்கள் வாழ்வு பயனுள்ளதாகும். நாம் நமது வாழ்வை பயனுள்ளதாக்க விரும்புகிறோம். பெற்றோர் பிள்ளைகளுக்கு நன்றாக படி, நன்றாக படித்தால் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும், நல்ல குடும்பம் அமையும், நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என கூறுவார்கள். இதனைத்தான் எல்லோரும் கூறுவார்கள். அந்த பிள்ளையும் படித்து நல்ல வேலையும் கிடைக்கிறது. எல்லாம் கிடைத்த பின்னும் உள்ளே ஏதோ ஒன்று வெறுமையாகவே உள்ளது. ஆனால் இந்த மனதை எவ்வாறு வசப்படுத்துவது?
பானையின் உள்ளே தண்ணீர் உள்ளது. ஆனால் தண்ணீர் இல்லாமல் பானை செய்ய முடியாது. அதுபோல மனம் ஞானத்துக்கு கட்டுப்பட்டுள்ளது. ஆனால் சத்குரு இல்லாமல் ஞானம் கிடைக்காது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு பானையை மக்கள் வாங்கி கொண்டு வந்து வைக்கிறார்கள். ஆனால் அந்த பானை முன்னர் களிமண்ணாகத்தான் இருந்தது, சகதியாக இருந்தது. அந்த சேறு தண்ணீருக்குள் விழுந்தால் அது தண்ணீரை அசுத்தப்படுத்தும். உடையில் பட்டால் மக்கள் அதனை கழுவி விடுவார்கள். ஆனால் குயவன் அதே களிமண்ணை எடுத்து பிசைந்து தண்ணீர் ஊற்றி பானை செய்கிறான். அதனை நெருப்பில் இட்டு காய வைத்த பின்னர் அதனுள் தண்ணீர் விட்டால் அது சகதியாகாது. இப்பொழுது அதன் வடிவம் மாறிவிட்டது, இயல்பு மாறிவிட்டது. முன்னர் தண்ணீரை அசுத்தமாக்கிய சேறு இப்பொழுது தண்ணீரை அசுத்தமாக்குவதிலிருந்து பாதுகாக்கின்றது. மக்கள் சேற்றை தொடவே விரும்ப மாட்டார்கள். இப்பொழுது அந்த பானையை தலையின் மேல் வைத்து கொண்டு செல்வார்கள். இதே போல சத்குரு எனும் குயவன் நமக்கு கிடைக்கும் பொழுது அவர் அறியாமை என்னும் சேற்றை பிசைந்து, ஞானம் எனும் தண்ணீரை ஊற்றி பிசைந்து, ஆர்வம் எனும் நெருப்பில் பக்குவம் செய்யும் பொழுது நமது இயல்பு மாறிவிடுகிறது. உங்கள் வாழ்விலும் இதுதான் நடைபெற வேண்டும்.
அடுத்து நான் அண்மையில் கேட்டு ரசித்த ஒரு பாடலில் இருந்து சில வரிகள்.
பூமியில் மானிட ஜன்மமடைந்து மோர் புண்ணியமின்றி விலங்குகள் போவோம். பூமியில் மானிட ஜன்மமடைந்து மோர் புண்ணியமின்றி விலங்குகள் போல் காமமும் கோபமும் உள்ளம் நிரம்பவேன். காமமும் கோபமும் உள்ளம் நிரம்பவேன். காலமும் செல்ல மடிந்திடமோ, காலமும் செல்ல மடிந்திடமோ. உத்தம மானிடராய் பெரும் புண்ணிய நல்வினையால் உலகில் பிறந்தோம். உத்தம மானிடராய் பெரும் புண்ணிய நல்வினையால் உலகில் பிறந்தோம்.
சத்திய ஞானதயாநிதியாகிய சத்திய ஞானதயாநிதியாகிய புத்தரை போற்றுதல் நம் கடனே, புத்தரை போற்றுதல் நம் கடனே.
மீண்டும் மேலும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஆருயிர் அன்பும் அகிம்சையும் இல்லையெனில் நர ஜென்மமிதேய உண்மையும் ஆருயிர் அன்பும் அகிம்சையும் இல்லையெனில் நர ஜென்மமிதே மண் மீதிலோர் சுமைய பொதி தாங்கிய பாழ்மரமே வெறும் பாமரமே, மண் மீதிலோர் சுமைய பொதி தாங்கிய பாழ்மரமே வெறும் பாமரமே.